agananuru padal. பாலை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: பாலை. துறை: செலவு உணர்த்திய தோழிக்குத் தலைமகள் சொற்றது. தோழி தலைமகட்குச் சொற்றதூஉம் ஆம். பாடியவர்: குடவாயிற் கீரத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள், தோழி. நுதலும் தோளும் ஈதலை அல்குலும் வண்ணமும் வனப்பும் வரியும் வாட வருந்துவள் இவள் எனத் திருந்துபு நோக்கி வரைவு நன்று என்னாது அகலினும் அவர் வறிது. ஆறு செல் மாக்கள் அறுத்த பிரண்டை ஏறு பெரு பாம்பின் பைந் துணி கடுப்ப நேரி அயல் திரங்கும் அத்தம் வெறி கொள உமன் சாத்து இறந்த ஒழி கல் அடுப்பில் நோன் சிலை மழவர் உண் புழுக்கு அயரும் சுரன் வழக்கு அற்றது என்னாது உரம் சிறந்து. நெய்தல் உருவின் ஐ இலங்கு அகல் இலை தொடை அமை பீலி பொலிந்த கடிகை மடை அமை திண் சுரை மாக்காள் வேலொடு தணி அமர் அழுவம் தம்மொடு துணைப்ப துணிகுவர் கொல்லோ தாமே துணிகொள மரப்புலி உழந்த வசி படு சென்னி உறுநோய் வருத்தமொடு உணீஇய மண்டி படி முழம் ஊன்றிய நெடு நல் யானே. கை தோய்த்து உயிர்க்கும் வருஞ் சுனை மை தோய் சிமைய மலை முதல் அரே. தலைவியின் நெற்றி, தோள்கள், தேமல் படிந்த அல்குல் நிறம் அழகு வரிகள் வாடி வருந்துகிறாள். இவளுடைய நிலையை நன்றாகப் பார்த்து வரைவு நன்று என்று சொல்லாமல் காதலன் பிரிந்து சென்றாலும் அவன் செய்தது சரியல்ல. ஏனென்றால் அவன் சென்ற பாலை நிலம் கொடியது. ஆறுகளில் வழிப்போக்கர்கள் வெட்டிய பிரண்டையின் துண்டுகள் பாம்பின் தோல் உரித்தது போல் காய்ந்து கிடக்கின்றன. வழியில் வெறிச்சோடிய உமன் வணிகர்களின் வண்டிகள் சென்ற சுவடுகளும் மழவர்கள் இறைச்சி சமைத்த அடுப்புகளும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட கொடிய பாலை நிலம் என்று நினைக்காமல் நெய்தல் பூவின் நிறத்தில் மெல்லிய இலைகளையும் மயிலிறகால் அலங்கரிக்கப்பட்ட அம்புக்கூட்டையும் கெட்டியான சுரைக்காய்ப் பாத்திரத்தையும் பெரிய மரத்தாலான வேலையும் துணையாகக் கொண்டு காதலன் செல்கிறான். மேலும் மரம் பொருந்திய புலி தாக்கியதால் காயம் அடைந்த யானை தன் துதிக்கையால் நீரைத் தொட்டு உயிர் வாழும் வற்றிய சுனைகள் உள்ள மலைகள் நிறைந்த வழியில் அவன் செல்வது சரியல்ல. தலைவியின் அழகு வாடி வருந்துவதைக் கண்ட தலைவன் திருமணத்தை விரும்பாமல் விலகுகிறான். பாலை நிலத்தின் கொடுமை அவனைத் தடுக்கவில்லை. ஆறுகள் வற்றிய சுனையில் யானைகள் தவிக்கும் வழியில் அவன் நெய்தல் இலைகளை அணிந்து வேலுடன் காடு சென்று தலைவியை மணக்கத் துணிகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.